ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து செம கோவத்துக்கு வந்து வந்துடுறாருங்க. யார் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி மேலேயும் அதுக்கப்புறம் ரஞ்சிதா மேலேயும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ண செயலால் வந்து செம கடும் கோவத்துக்கு வந்து ஆளாயிடுறாரு. என்ன கடும் கோவத்துக்கு வந்து ஆளாகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து அவ்வளோ வந்து பணத்துக்காக அவங்க அண்ணா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துட்டு அந்த நிலமையில வந்து மல்லிக்கு ஒரு அஞ்சு லட்சம் வந்து தேவைப்படுன்ற போது வந்து நீங்கள் வந்து ஏன் வந்து கொடுக்காம இருந்தீங்க, எதுக்காக வந்து இந்த மாதிரியான காரியத்தெல்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடறாருங்க. அதுக்கு உடனே வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சேர்ந்துட்டு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து வந்து என்ட்ரி ஆகிடுறாங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் மல்லியும் வந்து என்ன என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் வந்து தனியாக வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து தனியாக இந்த ஒன்றா வந்து பேசுகிறதெல்லாம் வந்து தேவையில்ல, நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறதா இருந்தால் வந்து பேசிக்கலாம், இல்லைனா வந்து தேவையில்லாமல் வந்து எதுக்கு எல்லோரும் முன்னாடி வந்து பேசிக்கிட்டு எனக்கு வந்து எல்லோரும் முன்னாடி வந்து பேசுகிறதுக்கு வந்து எனக்கு வந்து விருப்பம் கிடையாது, நீங்கள் அப்படி வந்து என்கிட்ட எந்த எது சொல்கிறதா இருந்தாலும் வந்து என்கிட்ட வந்து தனியாக சொல்கிறதா இருந்தால் சொல்லி சொல்லுங்கள், இல்லைனா வந்து நான் வந்து பேசுகிறதுக்கான விருப்பமே வந்து எனக்கு வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாரு. ஓகே, அப்படி வந்து சொல்லி சொன்னது ரொம்பவே வந்து நல்லது மல்லி, நீங்கள் வந்து பண்ண விஷயத்துலேயே வந்து இதுதான் வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் வந்து ஒரு நல்லபடியான ஒரு ஆப்ரேஷன் வந்து நடந்து முடிஞ்சது. எப்படியோ வந்து காசு வந்து மல்லி வந்து மனசு வச்சதுனால வந்து காசு வந்து கிடைச்சது. அதுவும் வந்து எதுக்காக அவங்களுடைய வாழ்க்கையே வந்து தொலைச்சிட்டு அவங்க அண்ணனுடைய வாழ்க்கை வந்து வாழணும், அவர் வந்து உயிரோடு வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து அவங்களுடைய வாழ்க்கையே வந்து தொலைச்சிட்டாங்களே அப்படின்னு தாங்க வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நினச்சாலே வந்து இப்போ வந்து என்ன சொல்ல போகிறோம் எது சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இப்போ வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து இருக்குது. விஜய் வந்து மனசு வச்சா மட்டும் போதாது, அந்த வீட்டில் வந்து சுற்றி விஜயோட சுற்றி இருக்கிறவங்களும் வந்து அந்த வீட்டில் வந்து ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் மல்லி வந்து அந்த வீட்டில் வந்து வாழ முடியுமே தவிர மற்றபடி வந்து மல்லி வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இதுலேருந்து கையெழுத்து வந்து வாங்கிட்டாங்க, அந்த பத்திரத்தில் வந்து கையெழுத்து வந்து வாங்கிட்டாங்க. இதுக்கப்புறமும் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. அந்த கஸ்டடி கேஸ் வந்து முடிஞ்சால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய லீலைகள் வந்து எல்லாத்தையுமே வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அந்த லீலை வந்து ஆரம்பிக்கும் போது வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ண போகிறாங்க, நீ வந்து அப்போவே வந்து கையெழுத்து வந்து போட்டு கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து இருந்தேன்னா உன்னை வந்து செருப்பை கழுத்துல அடிக்குவேன், இல்லைன்னா வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருவேன், நானே வந்து இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னவங்க இப்போ வந்து எப்படி வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கா, அவள் வந்து கைப்பட வந்து எழுதி கையெழுத்து சைன் வந்து போட்டிருக்கா, எனக்கு வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போகிறதுல வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதே மாதிரி வந்து எனக்கு வந்து டிவோர்ஸ் வந்து வேணும், விஜய் கூட வந்து என்னால் வந்து வாழ முடியாது, அவருக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வந்து அமையணும் அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து போகிறேன், அதே மாதிரி வந்து வெண்பாவும் வந்து விஜய் கூட தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கையெழுத்து வந்து போட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைன் வந்து பண்ணிட்டாங்க. அந்த சைன் வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ண விஷயத்தில் இதை வந்து பண்ணிட்டாங்க. தெளிவாக வந்து பிளானை போட்டு மல்லியை வந்து கவுத்து விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து எப்படி முட்டி மோதி வந்து வெளியே வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லியால் மட்டும் இது வந்து சாத்தியமே வந்து கிடையாது. மல்லி வந்து மனசு வச்சா நம்ம வந்து விஜய் சார் கூட வந்து நினைக்கணும், வாழணும் அப்படின்றது வந்து மல்லி மட்டும் நினச்சா மட்டும் போதாது. யார் வந்து கூட சேர்ந்து வந்து நினைக்கணும், கண்டிப்பாக வந்து யார் வந்து நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயும் வந்து நம்ம வந்து மல்லி கூட தான் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து மனசு வச்சாருன்னா மட்டும்தான் வந்து இந்த வீட்டில் வந்து மல்லி வந்து இருக்க முடியுமே தவிர மற்றபடி வந்து மல்லி வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு பர்சன்ட் கூட வந்து வாய்ப்பு இல்லை. எவ்வளவோ வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சாங்க மல்லி. ஆனால் இதுக்கப்புறம் வந்து அனுபவிக்கிற ஒவ்வொரு கஷ்டமும் வந்து பதிலடி கொடுக்க தான் வந்து போகிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு லட்சம் வந்து கிடச்சி பாபு வந்து ஆப்ரேஷன் வந்து பண்ணி வந்து இது பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் வந்து நான் வந்து வேலைக்காரியாக இல்லை வந்து என்னத்துக்கு வந்து நான் இருக்கணும், கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணீங்க, கண்டிப்பாக நான் வந்து எதுனாலையும் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பேன். நீங்கள் பண்ணுறத அப்படியே வந்து டபுள் மடங்காக ட்ரிபிள் மடங்காக எப்படினாலே வந்து பத்து மடங்காக கூட வந்து கொடுக்கறதுக்கு நான் வந்து ரெடியாக இருக்கேன். ஆனால் நீங்கள் திரும்ப வாங்குறதுக்கு வந்து ரெடியாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சவால் விடுறாங்க. மூஞ்சி மேலே வந்து சவால் விடுறாங்க. அந்த சவாலில் வந்து இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.